இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோவில் வந்து நம்ம பங்குனி உத்திரத்தை விரதத்தை எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பங்குனி உத்திர நாள் வந்து ரொம்ப சுபிக்ஷமானது என்று புராணத்தில் சொல்லப்படுது. என்ன இப்போ புராணத்தில் சொல்லப்படுதுன்னா, இந்த நாளில் முருகனுக்கும் தெய்வானைக்கும் கல்யாணம் நடந்த நாள், பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் கல்யாணம் நடந்த நாள். ஸோ இது பங்குனி உத்திரத்தில் விரதம் இருக்கிறவங்க கல்யாணம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரமாகவும், குழந்தை ஆகாதவங்களுக்கு குழந்தை சீக்கிரமாகவும், நம்ம கேட்ட வரவெல்லாம் எல்லா ஆண்டவனுக்கிட்டே நம்ம முறையிட்டால் எல்லாமே நடக்கும் என்ற சொல்ல புராணத்தில் சொல்லியிருக்கு. இந்த நாளில் முருகனுக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்றதா ரொம்ப விசேஷன்றாங்க. இந்த பங்குனி நாளில் ஒம்பது நாளும் விரதம் இருக்கலாம். ஒம்பது நாளும் இருக்க முடியாதுன்றவங்க அந்த பங்குனி உத்திரத்தில் கூட விரதம் இருந்து நம்ம பூஜை பண்ணலாம். பங்குனி உத்திரம் எப்படி பண்ண வேண்டியதுன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். பங்குனி உத்திரத்தில் நம்ம காத்தால ஏஞ்சி தலைக்கு குளித்து வாசல் கோலம் போட்டு தெய்வத்தை ஒரு நைவேத்தியம் பண்ணி சாமிக்கு வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு நம்ம நம்ம எதுவுமே ஒன்றுமே உண்ணாமல் ஒரு பொழுது மட்டும் உண் உண்ண வேண்டியதுனால காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு எப்படி முடியுதோ அப்படியே நீங்கள் விரதம் இருக்கலாம். ஸோ இந்த விரதம் இருந்து சாங் சாயங்காலம் விரதம் இருக்கிறவங்க ஒரு தெய்வ நைவேத்தியம் வச்சு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வேணால் ஒரு பொழுது ஊடலாம். ஸோ இந்த பங்குனி உத்திரையில் முருகனுக்கு விரதம்.